ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை. நான் உங்கள் தேனி கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன தெரியுமா? உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் நாம் பயன்படுத்துகிற ஹுண்டாயோட கிரெட்டா, டொயோட்டாவோட ஹைரைடர், ஹோண்டா எலவேட், மாருதியோட கிராண்ட் விட்டாரா, இந்த கார்களில் SUV காருன்னு சொல்லி தான் நமக்கு தெரியும். பட் ஆனால் இந்த கார்கள் அனைத்துமே வந்து ஒரிஜினல் SUV கிடையாது. என்ன சொல்கிறீங்க? உண்மையிலேயே தாங்க. இதனோட ப்ராடக்டுடைய மாடல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவர் SUV. So இதை சொல்லணும்னா இப்படி தான் உங்கள்கிட்ட சொல்லி வந்து சேல் பண்ணணும். பட் ஆனால் இப்படி கம்மியில் சொல்ல முடியாது. ஸோ இதுக்காண்டி அவங்க ஷார்ட் ஃபார்மாக யூஸ் பண்ணுற வேர்டு என்ன தெரியுமா? SUV. So நீங்கள் கிராஸ் ஓவர் எஸ்யூவிக்கும் ஒரிஜினல் எஸ்யூவிக்கும் நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து எஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஒரிஜினல் எஸ்யூவிக்கும் கிராஸ் ஓவர் எஸ்யூவிக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ், ஸோ இது எப்படி இருக்கும், அதுக்கும் இதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குன்றத ஸோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.